ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழக அரசு தொடர்ந்து பல்வேறு புதிய முயற்சிகளை செயல்படுத்தி வருது. அதன்படி தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளுடன் இணைந்து வங்கி சேவைகளையும் மக்களுக்கு வழங்கும் வகையில் புதிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழக அரசு இது குறித்து விரிவான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கடைகளில் மக்களின் நன்மைக்காக மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ரேஷன் வாங்கும் மக்களுக்கு குறைவின்றி அனைத்து பொருட்களும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் முறைகேடுகளை தடுப்பதற்காகவும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ரேஷன் கடைகளுடன் இணைந்து வங்கி சேவைகளையும் சாதாரண மக்களுக்கு வழங்கும் வகையில் புதிய திட்டம் ஒன்றை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தற்போது அரசு வழங்கும் ஓய்வூதியங்கள், பொங்கல் பரிசு போன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. குறிப்பாக பயனாளிகள் தங்கள் வங்கி கணக்கில் இருக்கும் பணத்தை டெபிட் கார்டுகள் மூலம் ஏடிஎம்களில் எடுக்க முடிகிறது. ஆனால் சில கிராமங்கள் மற்றும் மலைப்பகுதிகளில் ஏடிஎம் வசதிகள் இல்லை என்பதால் எனவே அங்குள்ள மக்கள் பணத்தை எடுக்க சிரமப்படுகின்றனர் என்றுதான் கூற வேண்டும். எனவே வங்கி ஏடிஎம்களை எளிதில் அணுக முடியாத கிராம மக்களுக்கு உதவும் வகையில் ரேஷன் கடைகளை டிஜிட்டல் முறையில் பணப்பட்டுவாடா செய்ய மைக்ரோ ஏடிஎம்களாகவும் மாற்றுவதற்கான பணிகள் ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுப்பையன் சொல்லும்போது அனைத்து ரேஷன் கடைகளிலும் மைக்ரோ ஏடிஎம்களாக மாறும்போது ஆதாரின் அடிப்படையில் ரூபாய் 1000 முதல் ரூபாய் 20,000 வரை பண பரிவர்த்தனை செய்து கொள்ள முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல அரசு புள்ளி விவரப்படி தற்போது 34 லட்சம் பேர் முதியோர் உதவித்தொகை மாதம் ரூபாய் 1000 பெறுகிறார்கள். அவர்களில் 2.7 லட்சம் பேர் வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள் மூலமாக பணம் பெறுகிறார்கள். இவர்களால் ஏடிஎம்களை பயன்படுத்த முடியவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே தமிழக அரசு கொண்டு வரும் புதிய நடைமுறையில் கிராமப்புற மக்களுக்கு ரேஷன் கடை மைக்ரோ ஏடிஎம் மூலம் பண சேவையை பெற முடியும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். மேலும் ரேஷன் கடைகளில் ஏடிஎம் சேவை கொண்டு வருவதன் மூலம் வங்கி பண பரிவர்த்தனைகள் அதிகரிக்கும் என்றும் அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ஆனால் அரசு போடும் பணத்தை மினிமம் பேலன்ஸ் இல்லை என்று வங்கிகள் பிடிக்காமல் இருந்தால் சரி என சில சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதேபோல சமீபத்தில் ரேஷன் கடைகளில் கருவிழி பதிவு திட்டம் நடைமுறைக்கு வந்தது. அதுவும் ரேஷன் கடைகளில் கண் கருவிழி பதிவு மேற்கொள்ளும் வகையில் முழுநேர ரேஷன் கடைகளுக்கு இயந்திரங்கள் மாற்றி வழங்கப்பட்டது. குறிப்பாக இப்போது கண் கருவிழி பதிவு இயந்திரம் வாயிலாக ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக மக்களுக்கு மிகுந்த ஒரு பயனுள்ள அறிவிப்பு சொல்லலாம். ஸோ நீங்கள் ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, எண்ணெய் இது போல் உணவு பண்டங்களை வாங்கியிருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பு பார்த்தீங்கன்னாக்கா 1000 ரூபா பணம் வழங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ இந்த பணத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா நேரடியாக மக்களுடைய வங்கி கணக்கையே வந்து செலுத்தும்படியான ஒரு சூப்பரான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஏடிஎம் மூலமாக, அதாவது மைக்ரோ ஏடிஎம், இது வந்து ரேஷன் கடைகளில் வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த மைக்ரோ ஏடிஎம் மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ உண்மையாலுமே இந்த ஒரு திட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு திட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தாக்கா உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.